எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த வீடியோக்கும் நான் பேசுகிறதுக்கு கொஞ்சம் கூட சம்மந்தம் இருக்காது. திருப்பூர் ரிதன்யா case. அந்த பொண்ணோட வாய்ஸ் நோட் இன்றைக்கி தாங்க நான் கேட்டேன். என்ன கொடுமையாக இருக்குது. பிள்ளை பெற்றவங்களா நம்மளாம் லூசுகளா இல்லை கேட்குறேன். பிள்ளைய பெற்று கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு என்னென்ன வேணுங்கிறத பார்த்து பார்த்து வாங்கி கொடுத்து வளர்த்து நல்லா படிக்க வச்சு ஒருத்தனுக்கு கட்டி கொடுத்தா அந்த பொண்ணு பேசியிருக்கும் பாருங்க ஒரு வாய்ஸ் நோட்டில், அப்பா நான் உங்களுக்கு நான் பாரமாக இருக்க முடியல. என்ன ஒரு அழுத்தமான வார்த்தை. ஸோ பெற்றவங்க, ஃப்ரெண்ட்ஸு, சொந்தக்காரங்க யாருக்கிட்டேருந்து அந்த பிள்ளைக்கு சப்போர்ட் கிடைக்கல. மற்றவங்கள விடுங்க, பெற்றவங்க நம்ம தாங்க அந்த பிள்ளைய பெற்றோம். கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த பிள்ளைக்கு ஏதாவது நம்ம தானே போய் நின்னோம். கல்யாணம் பண்ணி கொடுத்தா நம்ம இதுலேன்னு ஆயிருமா? இப்படி ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு பிரச்சனை வரும்போது போய் நின்று இருந்தீங்கன்னா அவனுக்கு பயம் இருந்திருக்கும். பெற்றவங்க மட்டும் இல்லை, கூட பிறந்த அண்ணன், கல்யாணத்துக்கு வந்து அத்தனை சொந்தக்காரங்க போய் நச்சு நச்சுன்னு ஒவ்வொரு கேள்வி கேட்குற மாதிரி இருந்தால் ஒவ்வொரு மாப்பிள்ளை வீட்லேயும் பயந்துக்குவானுங்க. அதுக்கெல்லாம் நம்மளுக்கு பயம். எனக்கு கேட்டால் ஈகோ, சொசைட்டி, சொசைட்டிக்கு பதில் சொல்லணுமே அந்த பயம். அந்த பொண்ணோட வாய்ஸ் நோட் ஒவ்வொன்று கேட்க கேட்க நெஞ்சு அடைச்ச மாதிரி இருக்குதுங்க, பகீருங்குது. பிள்ளைக்கு ஏதாவது ஒன்றா நம்மகிட்ட தாங்க வருவாங்க, பேரண்ட்ஸ் கிட்ட நம்மகிட்ட தானே வருவாங்க. அப்படி அந்த புள்ள வரும்போது அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா அது எங்கே போகும்? அதுக்கு ஒரு நியாயம் கிடைக்கிறது அது எங்கே தான் போகும் சொல்லுங்க. அப்போ கட்டி கொடுக்குற வரைக்கும் தான் அது நம்ம புள்ள, அப்புறம் அது வேற யாரோ, அப்படிதானே? புள்ள நம்ம வீட்டுக்கு வந்து கண்ணை கசக்கிட்டு வந்து உட்காந்தா என்ன பிரச்சனை என்னங்கிறத கேட்டு சால்வ் பண்ணி பார்க்கணும். இனிமேல் எல்லா பேரண்ட்ஸும் தயவு செய்து அதை பண்ணுங்க. பிடிக்கலையா டிவோர்ஸ் அப்படின்னு சொல்லி பாருங்க. தப்பு பண்ணுறவங்க ஒவ்வொருத்தரும் பயந்துக்குவாங்க. அதை விட்டு போட்டு சொசைட்டிக்கு பயந்துக்கிறது, ஐயோ தாம் தூண் கல்யாணம் பண்ணாங்களே இப்போ என்னாச்சு பாத்தியா அப்படின்னு சொசைட்டி பேசுவாங்களே அப்படின்னு பயந்துக்கிறது. சொசைட்டியை விட்டு தள்ளுங்க. நீங்கள் நல்லா இருந்தாலும் பேசுவானுங்க, நாசமாக போனாலும் பேசுவானுங்க. முதல்ல இந்த வரதட்சணையை ஒழிக்கணும். இருக்கிறவங்க கொடுக்குறாங்க, இல்லாதவங்க என்ன பண்ணுறாங்க, ஐயோ இதெல்லாம் கொடுத்தா தான் புள்ள நல்லா பொழைப்பாளோ அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ இதெல்லாம் எதுக்கு பழக்கிறீங்க? இந்த வரதட்சணையை ஒழிச்சு கட்டுங்கிறேன். பிள்ளைங்க நல்லா படிக்க வைங்க. படிக்க வச்சுட்டு படிப்பு தான் எங்கள் சொத்து அப்படின்னு கெத்தாக சொல்லுங்கள். ரிதன்யாவோட பேரண்ட்ஸ்க்கு என்னோட மன வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறேன். பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்க, சொசைட்டிக்கு பயந்து அட்ஜஸ்ட் பண்ணி இருமான்னு சொன்னாங்க. அந்த அட்ஜஸ்ட் பண்ணி இருமாங்கிற வார்த்தை ரிதன்யாவோட வாழ்க்கை இப்படி மாற்றுன்னு அவங்க கனவுலையும் கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. எல்லாத்துக்கும் ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன், இந்த சொசைட்டிக்காக எந்த ஒரு காரியத்தையும் பண்ணாதீங்க. எவனும் நம்மளுக்காக வந்து நிற்க போகிறதில்ல. நம்ம வாழ்க்கை நம்ம தான் வாழ போகிறோம், இது யாரும் வந்து வாழ போகிறதில்ல. நல்ல தைரியத்தை சொல்லிக் கொடுங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் வாமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுங்கள். ஐயோ நாலு பேர் என்ன நினைப்பாங்களோ அப்படின்னு நம்ம யோசிச்சோன்னு வைங்க, நம்ம மூளை நம்மளுக்கு வேலை செய்யாது. ரிதன்யா அப்படி தான் நினச்சிட்டா போல, சொசைட்டி என்ன நினைக்கிறோம் மற்றவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு நினச்சி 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 அவளா ஒரு முடிவு தேடிக்கிட்டா பாவம். படிப்பு கல்வி தாண்டி நம்ம வாழ்க்கை கல்விங்கிறது என்னங்கிறது நல்லா சொல்லிக் கொடுக்கணுங்க. எந்த நேரத்துலையும் தைரியமாயிரு, தன்னம்பிக்கையாரு, எந்த பிரச்சனை எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு நிறைய சொல்லிக் கொடுங்க பெண் பிள்ளைக்கு. நம்ம என்னதான் இப்படி ஆதங்கத்தோடு பேசினாலும் ரிதன்யாவோட பேரண்ட்ஸ் அவங்க மனநிலைமை இப்போ எப்படி இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி போன்னு சொன்னது வந்து சொசைட்டிக்காக, நாலு பேர் என்ன நினைப்பாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு. ஆனால் அவங்க இந்த மாதிரி ஒரு முடிவு வரும்னு அவங்களும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ரிதன்யாவோட ஃபேமிலிக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்ங்க.